அனைவருக்கும் அன்பு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிரபஞ்சமும் நீங்களும் அப்படிங்கிற அந்த ஒரு நாள் வகுப்பு 29ஆம் தேதி வருகிற ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுது. இன்னும் யாரெல்லாம் சேரலையோ சேர்ந்துக்கோங்க. இதற்கு கட்டணம் உண்டு.
ஜூலை 7லிருந்து 11 malar maruthuvam வகுப்பு நடக்குது. அதுக்கும் நீங்கள் முன்பதிவு செய்து கொள்ளலாம்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கும்போது நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து கேட்டிருந்த அத்தனைக்கும் பதில் வர ஆரம்பிக்கும். உங்களை நீங்கள் நேசிக்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? நம்மளே நம்ம நேசிக்கலைன்னா நம்மளால் மற்றவங்கள நேசிக்கவே முடியாதுங்க. அப்புறம் எப்படி இறைவனை நேசிக்க முடியும்? ஸோ முதல்ல நம்மளை நம்ம நேசிக்க ஆரம்பிக்கணும். selflove பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். ஸோ நம்ம முதல்ல நம்மளை நேசிக்கிறோமா அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். நம்மளை நம்ம லவ் பண்ணுறோமா அப்படின்னா என்னன்னே நிறைய பேருக்கு நம்மளுக்கு தெரியறதில்ல. நம்ம மேலேயே நம்ம அன்பாக இருக்கோமா? நம்ம இது வரைக்கும் மற்றவங்க எல்லார் மேலேயும் அன்பாக இருக்கிறோம், எல்லாருக்காகவும் எல்லா விஷயமும் செய்கிறோம். குழந்தைகளாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸு, வெளியில் சர்க்கிளில் எல்லார்கிட்டையும் நம்ம அன்பாக இருந்திருப்போம், பழகிருப்போம். சில பேர் அடுத்தவங்களுக்காக தன்னையும் மறந்து அவ்வளவு அன்பை செலுத்தியிருப்போம். அவங்களுக்காக வாழ்க்கையில் நிறைய செஞ்சுருப்போம். ஆனால் ஒரு விஷயம் யோசிக்கணும், இப்படி எல்லார் மேலேயும் நம்ம வாழ்க்கையே, நம்மளுக்கான வாழ்க்கையை விட்டு கொடுத்து நம்ம சந்தோஷத்தெல்லாம் மறந்து கூட நம்ம மற்றவங்களுக்கு அன்பு காட்டியிருக்கும் போது நம்ம மேலே நம்ம அன்பு காட்டியிருக்கோமா? இந்த மாதிரி என்னைக்காது உங்களை நீங்கள் நேசிச்சிருக்கீங்களா? உங்கள் உடம்பு, உங்கள் அழகான முகம், உங்கள் தலைமுடி, உங்கள் கை கால்கள் நல்லா கொடுத்துருக்காங்க, நம்மளோட உணர்வுகள், இது எல்லாத்தையும் உணர்ந்து நீங்கள் என்னைக்காவது கவனித்து பார்த்து அதுக்கு இவ்வளவு அழகான ஒரு விஷயத்தை கொடுத்த இறைவனுக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? என் முகம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நான் ரொம்ப அழகாக இருக்கேன், என்னை நானே நேசிக்கிறேன், என்னன்னா எனக்கே ரொம்ப பிடிக்கும், என்னை போல் என்னை நேசிக்க வேறு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஆனால் அதை நம்ம பண்ணுறோமான்னு கண்டிப்பாக யோசிக்கணுங்க. நம்மளை நம்ம நேசிக்காததுனாலேயே நமக்கு நிறைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமே அதுதான். ஏன் பிரபஞ்சம் கேட்டதை கொடுக்கல, நான் கேட்டது ஏன் நடக்க மாட்டேங்குது, அந்த இறைவர் உலகத்தில் இருக்காரா இல்லையா, இந்த கேள்வியெல்லாம் வர்றது எதனால் தெரியுமா? நம்மளை நம்ம லவ் பண்ணுறதே கிடையாது. ஸோ பெருசாக இதுக்கு என்ன செய்யணும்னா ஒன்றுமே இல்லை, தினம் தினம் நம்மளுக்கு நம்மளே செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்துக்கணும். அடுத்தவங்க நம்மளை மதிக்கணுங்கிறது அடுத்த விஷயம். முதல்ல நம்மளை நம்ம மதிக்கிறோமா? நம்மளை அதுக்கு என்ன பண்ணணும்? நம்மளை பற்றி நம்மளுக்கு யோசிச்சாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸாக தான் இருக்குது. என்ன பண்ணுவோம், எடுத்த உடனே நம்மளை லவ் பண்ணணும்னு நினச்சி நம்மளை பற்றி யோசிச்சாலே அடுத்த செகண்ட் நம்ம இன்னொருத்தவங்க கூட நம்மளை கம்பேர் பண்ணிடுவோம்.
ஸோ அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, நான் நல்லாவே இல்லை, அதனால் எனக்கு என்ன வரும், என் லைஃப் இப்படி தான், நான் இப்படி தான் போக போகுது, எனக்கு எல்லாமே நெகட்டிவாக தான் நடக்கும், எனக்கு எப்பயுமே எதை பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்கும், எந்த விஷயத்தையும் என்னால் தெளிவாக முடிவெடுக்க முடியாது, எதை பண்ணணும்னாலும் எனக்கு பயம், அடுத்தவங்க என்ன சொல்லிட்டுவாங்களோ அடுத்தவங்க என்ன சொல்லிட்டுவாங்களோ, எனக்காக என் வாழ்க்கையை நான் வாழ்ந்ததே இல்லை. இதெல்லாம் தான் நம்மளோட புலம்பல்களாக இருக்கும். இதெல்லாம் தான் நம்மளோட நெகட்டிவும் கூட. முதல்ல இந்த நெகட்டிவ் தாட்டை நம்மளை விட்டு எடுக்கணுங்க. நம்ம மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தைரியமாக சந்தோஷமாக செய்யணும். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அதில் மற்றவங்க மனசு நோகக்கூடாது, அவ்வளோதான். அதனால எல்லாத்தையும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கணுமானா அப்படியும் அவசியம் கிடையாது. சில விஷயங்கள் சொல்ல முடியாது சில பேர்கிட்ட, அதுக்காக அவங்கள நம்ம ஏமாத்துறோன்றது அர்த்தம் இல்லை. யாருக்கும் அதனால பாதிப்பு இல்லாமல் நமக்கு பிடிச்ச விஷயத்த சின்ன சின்ன விஷயங்களா இருந்தால் கூட செய்ய பழகணுங்க. நம்மளை நம்ம சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணலாம், அடுத்தவங்களை பாதிக்காத வரைக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த செய்யணும்னு முடிவு பண்ணி இறங்குனீங்கன்னா உங்களை விட வலிமையானவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியும். ஆனால் நீங்கள் செய்யறோமா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறியாக இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்மளை நம்ம கொஞ்சம் தேவையில்லாத நெகட்டிவ் எல்லாம் விளக்கணும், கிளென்சிங் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல. ஒரு விஷயத்தை நம்மக்கிட்டேருந்து இதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருணும் அப்படின்னு. அப்படி உங்களை நீங்கள் பழசெல்லாம் தூக்கி போடுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கிறது இந்த இயற்கை. இந்த இயற்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவும். உங்ககிட்ட இந்த பழையன கழிதல்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தேவையில்லாத விஷயத்தை தூக்கி போடுறதுக்கு இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் நமக்கு ரொம்ப உதவி செஞ்சுக்கிட்டே இருக்குங்க. நம்ம அதை உணர்ந்துக்கணும், அவ்வளோதான். என்ன உதவி செய்யுதுன்னு கேட்குறீங்களா? நீங்கள் இயற்கை சூழ்ந்த இடத்துக்கு போகும்போது கவனித்து பார்த்துருப்பீங்க, எப்போதுமே நம்மக்கிட்ட நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது, எப்போதுமே நம்ம லைஃப்பில் பிரச்சனைகள் இருக்குது, தினம் தினம் போராட்டம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இயற்கை கிட்ட போகும்போது மட்டும் அது ஏங்க கொஞ்ச நேரத்தில் நமக்கு மறந்து போகுது? மெய் மறந்து நம்ம அந்த இயற்கையில் நிற்கும் போது நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த நேரம் எங்கே போகுதுன்னு நமக்கு தெரியாமல் நம்ம நின்றுருப்போம். அந்த இயற்கைக்கு அவ்வளவு சக்தி இருக்குங்க. அதுக்கிட்ட நீங்கள் இருக்கும்போது பாருங்களேன், எல்லாத்தையும் உங்களை மறக்க வச்சிரும். அந்த இயற்கை காற்றும் சரி, அந்த மரங்களும் சரி, பச்சை பிசல்னு நம்ம கண்ணுக்கு பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் கவனித்து பார்த்துருக்கீங்களா? நம்ம இறை சக்தியை உணரணும்னா, நான் இப்போ கூட ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருந்தேன்ல, இறைவனை உணரணும்னா இயற்கையை உணரணும்னா, அது 100க்கு 100 உண்மைங்க. ஏன்னா நீங்கள் கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்ம கோயிலுக்கெல்லாம் போகிறோம், அந்த சில மலைகள் அந்த மாதிரி இருக்கிற கோயிலுக்கெல்லாம் ஏறி போகிறோம், இல்லை மலை ஏறி போகிறோம், காடுகளில் ட்ரக்கிங் பண்ணி போகிறோம், கோயிலுக்கு போகிறோம். திருவண்ணாமலையெல்லாம் பார்த்திங்கன்னா மலையேற்றம் போகலாம். அந்த மாதிரியான ஏன் அந்த மலைகளை கடந்து காடுகளை கடந்து நம்ம இறைவனை தரிசிக்கிற மாதிரி வந்து முன்னோர்கள் நமக்கு கொடுத்துரு அந்த இறைவன் இருக்கார்.
இந்த தென்றல் காத்தா வந்து நமக்கு உணர்த்துவாங்க. உங்கள் உள்ளுணர்வாக உங்களுக்கு உணர்த்துவாங்க. நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் அதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளை நம்ம அழகாக அற்புதமாக வச்சுக்கணும். நம்ம மனசை தெளிவாக வச்சுக்கணும், சந்தோஷமாக வச்சுக்கணும். நம்மளை நம்ம லவ் பண்ணணும், நேசிக்கணும். எப்படின்னா நீங்கள் செய்கிற எல்லா விஷயமுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். யாருக்காகவோ யாருக்காகவோ வாழ்ந்து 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 எல்லாருக்காகவும் வாழுங்க. உங்கள் ஃபேமிலி இருக்கா வாழுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அதில் கொஞ்ச நேரமாவது உங்களுக்காக வாழுங்க, உங்களுக்காக ஒதுக்குங்க. உங்களுக்கு என்ன பண்ண சந்தோஷமாக இருக்கோ அதை கொஞ்ச நேரமாவது செய்யுங்க. உங்களுக்கு யார்கிட்ட பேசினா மனசு நிம்மதியாக இருக்கோ அந்த நிம்மதிக்காக கண்டிப்பாக அவங்கக்கிட்ட பேசுங்க. இது தப்பா சரியா, ஐயோ நான் இவங்கக்கிட்ட பேசினா மற்றவங்க என்ன நினச்சிப்போம், மற்றவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே இல்லைங்க. தப்புன்ற சரின்றதோ இந்த இயற்கையில் கிடையவே கிடையாதுங்க. எல்லாமே அனுபவங்கள் தான். நம்மளை நேசிக்கிற ஒருத்தரை நம்ம திருப்பி நேசிச்சாலே போதும். நம்ம கிட்ட அன்பு காட்டுற ஒருத்தர்கிட்ட நம்ம திருப்பி அன்பு காட்டுறோமோ இல்லையோ, அவங்க அன்பை மனசார நம்ம ஏற்றுக்கிட்டு பதிலுக்கு ஒரு புன்னகையை கொடுத்தா கூட போதும். அதுவே நம்மளை நம்ம நேசிக்கிறதுக்கு சமங்க. உங்க மேல யாரெல்லாம் அன்பு செலுத்துறாங்களோ அவங்க அன்பை மரியாதையோட நீங்க ஏத்துக்கிறீங்கள, அதுவே ஒரு மிகப்பெரிய வரம் தாங்க. இந்த மாதிரி குணங்கள்லாம் நம்ம கிட்ட இருக்கும்பொழுது நம்ம மனசு பாசிட்டிவா சந்தோஷமா ரொம்ப ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க அந்த லைஃபு. அப்போ என்ன நடக்கும்னா உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய உள்ளுணர்வு வரும், இன்ட்யூஷன் வேலை செய்யும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு என்ன பண்ணணுன்ற தெளிவு கிடச்சிரும். இப்படி தான் நம்ம போகணுமா, இப்படி தான் நம்ம செய்யணுமா, கைடன்ஸு இறைவன் பிரபஞ்சம் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, வழி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. இறைவன் எப்படி வேணால் வந்து உங்களுக்கு வழி காட்டுவாருங்க. யாருமே மனுஷங்களாக தான் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்சமாக இந்த இயற்கையாக நீங்கள் எத்தனையோ இயற்கை இடங்களுக்கு போகலாம், எத்தனையோ கோயில்களுக்கு போகலாம், எப்படியோ ஒரு வகையில் ஒரு பெல் சவுண்டாக கூட உங்களுக்கு வந்து உணர்த்துவாருங்க. அதே போல் சில நேரங்களில் மனிதர்களாகவும் வருவாங்க. சில மனிதர்கள் சொல்கிற வார்த்தைகள் உங்களுக்கு மனசுக்கு அவ்வளவு நிறைவை தரும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலாகவும் அது அமையும். அப்போது நம்ம selflove எவ்வளோ முக்கியம் இல்லை? நம்ம சந்தோஷமாக இருந்தால் தானே இந்த மாதிரியான விஷயங்களை உணரவே முடியும். எப்போதுமே நெகட்டிவாக, சோகமாக, ஐயோ அவங்க என்ன சொல்லுவாங்க, இவங்க என்ன சொல்லுவாங்க, என் வாழ்க்கை ஃபுல்லாக பயம், படபடப்பு, இது தப்பா அது சரியான குழம்பி குழம்பி குழப்பங்கிறது மிகப்பெரிய நெகட்டிவிட்டிங்க. அது இருக்கவே கூடாது. அப்படியும் மீறி உங்களுக்கு குழப்பங்கள் வருதா, நேராக இயற்கை கிட்ட போங்க. அது தர ஆற்றல் வேற யாரும் தர முடியாது. யோசிச்சு பாருங்க.
நம்ம மனசுக்கு இது சந்தோஷமா இருக்கு, இதை நான் செய்யறேன். அதை வெளியில சொல்லிக்கணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் காட்டிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்க யோசிக்கணும், குழம்பணும், நெகட்டிவா மாறணும்? ஸோ இந்த நிமிஷத்திலிருந்து உங்கள் மனசுக்கு பிடிச்ச விஷயத்த செஞ்சுட்டு அந்த இயற்கையோட ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்காக வாழணும்னு முடிவெடுத்து வாழுங்க. பிடிச்சதை சாப்பிடுங்க. சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம், சந்தோஷம் தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு யாரு மேலேயாவது ஏதாவது கோபங்கள் இருந்தா மனசார அவங்கள நீங்க மன்னிச்சிடுங்க. இது நீங்க உங்களுக்கு செய்யற நல்லது, அவங்களுக்கு செய்யற நல்லது இல்லை. ஏன்னா நம்ம நினைச்சுக்கிறோம், நம்ம ஏன் அவங்கள மன்னிக்கணும்? அவங்கள மன்னிக்கல, உங்களுக்குள்ள அவங்க மேல இருக்கிற அந்த கோபம் இருக்கு பார்த்தீங்களா, அது நம்மளை அழிச்சிரும். அதனால முதல்ல அவங்கள மன்னிச்சிருங்க. போனா போகுது, அன்பை தானே வாங்கிட்டு போனாங்க, வாங்கிட்டு போட்டோமே, விட்டுடுங்க. எல்லாரும் சொல்றோம் அன்பை கொடுத்து ஏமாத்திட்டாங்க, அன்பு அனாதை. அப்படிலாம் இல்லவே இல்லைங்க. அன்பு எதிர்பார்ப்பு இல்லாதது. எப்போ நம்ம எதிர்பார்க்குறோமோ அது அன்பே இல்லை. எதிர்பார்க்கவே வேண்டாம். நீங்க கொடுக்குற இடத்துல இருந்து தான் திருப்பி வரும்னு சொல்ல முடியாதுங்க. உலகத்துல எங்கெங்க இருந்தோலாம் நீங்க கொடுக்குற அன்பு பல இடங்களுக்கு போய், நீங்க ஒருத்தங்களுக்கு கொடுக்கலாம், ஆனா அது பல இடங்களுக்கு போய் பல்வேறு விதமான மனிதர்கள்கிட்டேருந்து உங்களுக்கு திருப்பி வரும். என்ன ஒண்ணு, நம்ம எதிர்பார்க்குறவங்க கிட்டேருந்து வந்தா நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் திரும்பி நிச்சயமாக வரும். ஏன்னா அன்போட வேல்யூவே அதுதான். அதனால நான் அன்பு காட்டினவங்க திருப்பி எனக்கு காட்டலையே வருத்தப்படாதீங்க. வருத்தம் இருந்தாலும் மன்னிச்சு அந்த அன்பை எதிர்பார்ப்பு இல்லாமல் கொடுத்துருங்க. நிச்சயமாக உங்ககிட்ட அந்த அன்பு திரும்பி வரும். இதெல்லாம் நீங்கள் பண்ணும் பொழுது உங்களையே நீங்கள் நேசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்களையே உங்களுக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். நான் இவ்வளோ நல்லவளாக இருக்கலாம் அப்படின்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்த சந்தோஷம் சொல்லும் போதே ஒரு சந்தோஷம் வரும், நினைக்கும் போதே சந்தோஷம் வரும். அதுக்கப்புறம் பாருங்க, உங்கள் லைஃப்பில் முகம் தெரியாதவங்கெல்லாம் உங்களை வாழ்த்துவாங்க. நீங்கள் கேட்டதுக்கெல்லாம் ஆன்சர் டக்கு டக்கு டக்குன்னு இந்த பிரபஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறது உங்களுக்கே புரிய ஆரம்பிச்சிடும். இவ்வளோ நாள் அதை தான் செஞ்சுட்டு இருக்கோமே, ஆனால் நமக்கு தெரியலையே நீங்களே யோசிப்பீங்க. அதுக்கப்புறம் என்ன, கேட்டதெல்லாம் கிடைக்கும். நம்மளுக்கு கேட்கவே தோணாது. அதுதான் உண்மை. கேட்டது கிடைக்குங்கிறத விட எனக்கு தான் தெரியுமே, நான் கேட்டேன் அந்த பிரபஞ்சம் கொடுக்க போது, அப்புறம் நான் ஏன் கேட்கணும்னு தோண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அதுக்கு முடிவே இல்லை. எல்லாமே நம்ம கேட்டுகிட்டே தான் இருப்போம். அப்போ நம்ம என்ன கேட்கணும்? அந்த பிரபஞ்ச சக்தி உங்க கூடவே இருக்க சொல்லி கேளுங்க, அது போதும். எப்பொழுதும் கூடவே இருக்கிற பிரபஞ்ச சக்தி வேணுமா, இல்லை அதுக்கிட்டேருந்து நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறது மட்டும் வேணுமா? யோசிச்சு பாருங்க. ஸோ இப்படி மனசு ப்ராட் ஆகுங்க. நீங்கள் உங்களை நேசிக்க நேசிக்க, உங்களை லவ் பண்ண லவ் பண்ண உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கும். பறந்து விரிஞ்சு எல்லாரையும் நேசிக்க தோணும். அப்போது நீங்கள் எல்லாரையும் நேசிக்கும் போது இந்த உலகமே உங்களை நேசிக்கும். இந்த உலகமே உங்களை நேசிக்கும் போது நீங்கள் நேசிக்கிறவங்க உங்களை நேசிக்க மாட்டாங்களா? அதனால் நீங்கள் உங்களை முதல்ல selflove பண்ணுங்க.
மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க, ஹாப்பியாக வச்சுக்கோங்க. கேட்டதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் கிடச்சி நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. மிக முக்கியமாக நம்ம எப்பொழுதும் சொல்லுகிற அந்த நன்றி உணர்வு அதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த நிமிஷம் நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம், இந்த நிமிஷம் நம்ம கடவுள் நல்ல நிலைமையில வச்சிருக்காரு, இந்த நிமிஷம் நமக்கு உணவு கிடைக்குது, தண்ணீர் கிடைக்குது. ஒரு நிமிஷம் இதெல்லாம் கிடைக்கலன்னா என்ன ஆகும் நினச்சி பாருங்களேன். நன்றி சொல்றதுக்கு வார்த்தை கூட வராதுங்க. அவ்வளோ விஷயம் இருக்கு நமக்கு நன்றி சொல்ல. அதனால எப்பொழுதுமே இந்த நன்றி உணர்வை நம்ம மறக்கவே கூடாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் உங்க வாழ்க்கையில வந்து உங்க லைஃப்பை மாத்திருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாருக்கும் மனசுல இருந்து நன்றி சொல்லுங்க. எப்பொழுதுமே அந்த நன்றி உணர்வை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஒவ்வொருத்தரும் உங்க வாழ்க்கையில வந்த அத்தனை பேருக்கும், உங்க வாழ்க்கையில மாற்றங்கள் கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லுங்க. இறைவருக்கு நன்றி சொல்லுங்க, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்க. நம்மள ஒவ்வொரு நாளும் புது நாட்களை கொடுத்து வாழ வச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நன்றி உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்க அனுபவிச்சு உணரணும்னு நானும் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.